குஜராத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி பிரதமர் மோடி பங்கேற்றுள்ள விழாவில் சாகசங்களும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகின்றன. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள்.
இந்தியாவினுடைய இருப்பு மனிதர் என அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய பிறந்த தினமான நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு தேசிய ஒற்றுமை தினமானது நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது.
मैं शक्ति भी हूँ, मैं सुरक्षा भी हूँ का संदेश देती सी I S F की वीरांगना।
அந்த வகையில் குஜராத் மாநிலத்தில் உள்ள கேவாடியாவில் அதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறும் அந்த நிகழ்வு தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக சர்தார் பட்டேலுடைய அந்த முழு உருவ சிலைக்கு அவர் மலர் மலர் தூவி அஞ்சலி செலுத்திய பிறகு அங்கு நடைபெற்று வரும் அணிவகுப்பு மரியா மரியாதையை தற்பொழுது பிரதமர் ஏற்று வருகிறார். அது மட்டுமல்லாமல் முப்படைகளுடைய அணிவகுப்புகள், பல்வேறு மாநில மற்றும் யூனியன் பிரதேசத்துடைய அலங்கார ஊர்திகளுடைய அணிவகுப்பு, மாணவர்களுடைய கலை நிகழ்வுகளும் அங்கு நடைபெற்று வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு சர்தார் பட்டேலினுடைய அந்த ஒரு பெருமையை உலகமெங்கும் கொண்டு செல்வதற்கான ஒரு உறுதிமொழியை ஏற்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இந்த பல்வேறு நிகழ்வுகள் என்பது குஜராத் மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி அமைந்துள்ள அந்த கேவாடியா பகுதியில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பல்வேறு இந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வந்த சிறப்பு விருந்தினர்களும் அந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளதை நம்மால் காட்சிகள் பார்க்க முடிகிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.